இரண்டாம் உலகப் போர் நடந்த பொழுது, இரண்டாம் உலகப் போர் இப்போ இரண்டு நாடுகள் வந்து பெரிய பெரிய அணியாக இருந்துச்சு. ஒன்று பிரிட்டிஷ் இங்கிலாந்து ஒரு அணியாகவும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெர்மனி இன்னொரு அணியாகவும் இருந்துச்சு. இப்போ வந்து அப்போ வந்து என்னாச்சுன்னா, அமெரிக்கா வந்து இங்கிலாந்துக்கு உதவி செஞ்சிச்சு. இதில் என்னன்னா, ஜப்பான் வந்து ஜெர்மனிக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கப்போ ஜப்பானை எதிர்க்க முடியல. யாரால? அமெரிக்காவிலையும் இங்கிலாந்தாலையும் எதிர்க்க முடியல. அப்போ வந்து ஜப்பான் வந்து குண்டுகளை வீசி பயங்கரமான முன்னேறிக்கிட்டு போயிட்டுருக்கு. அப்போ என்ன ஆச்சுன்னா, அமெரிக்கா ஒரு கடிதத்தை அனுப்புது, நீங்கள் உடனே இந்த வந்து குண்டு எறிதலை நிறுத்தலைன்னா நான் என்ன பண்ணுவேன், அமெரிக்கா வந்து நேரடியாக ஜப்பான் மீது குண்டு மழை பொழிய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் அனுப்புனாங்க. அந்த லெட்டருக்கு அந்த லெட்டரை படித்து பார்த்த ஜப்பானு என்ன ஆச்சுன்னா, ஜப்பான் வந்து நாங்கள் வந்து மொகுசாஸ்ட் என்று